கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை வழி நடத்துவாராக. சங்கீதம் நூற்றி மூணு பதினேழாவது வசனம், கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய கிருபையோ என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய கிருபை என்பது அவருடைய தயவு, அவருடைய கருணை, அவருடைய இரக்கம் என்று சொல்லி அநேக பதங்களில் நாம் சொல்ல முடியும். அந்த கருணை ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுப்பதில்லை. தகுதியில்லாத நமக்கு ஆண்டவர் அவரை நம்புகிற பிள்ளைகளை, அவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த கருணை அவர் காட்டுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவரை எவ்வளவு நம்ம அதிகமாக நேசிக்கிறோமோ அந்த அளவிற்கு அவர் நம்மை நேசிக்கிறார். நம்மை நேசித்து நம்மை பாதுகாக்கிறார். அதுக்கு முன்னால் உள்ள வசனத்தை வாசிக்கிறோம். மனுஷனுடைய வாழ்க்கை வாழ்க்கை ஒரு புல்லுக்கு ஒப்பாக இருக்கிறது. காற்று அதில் வீசின உடனே அந்த புல்லு இருந்த இடம், அலர் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போய் விடுகிறது. அதே போலதான் மனிதனுடைய வாழ்க்கையும் கூட இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு பயந்தவர்களோ கிருபை என்ன செய்யும்? கர்த்தருடைய கிருபையோ அவருடைய பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றடைக்கு இருக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வாக்கு பாருங்க. ஆண்டவர் எவ்வளவு அழகா நம்ம நேசிக்கிறார் பாருங்க. மனிதனுடைய ஒன்றுக்கு உதவாத மனிதர்களாகிய நம்மை நேசித்து அவரும் நம்மோடு கூட நேசித்து நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னா இது எவ்வளவு பெரிய பாக்கியம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல நம்ம வளருவோம். ஆண்டவருக்காக நம்ம அவருடைய நீதி உள்ள வாழ்க்கையை நம்ம தேடுவோம். அப்படி செய்யும்போது கர்த்தர் நம்மை அதிக அதிகமாக நம்மை ஆசீர்வதித்து இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷமா நம்மை மாற்றுவார். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில சடுதியாய் ஆண்டவரை சில காரியங்களை நடந்தே நம்ம கண்முன்னாக பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிருபை மேல் கிருபை பெருகும். கிருபை ஆண்டவர் கொடுத்து, தயவை கொடுத்து, இரக்கத்தை கொடுத்து, ஜீவனை கூட்டி கொடுத்து, பலத்தை கூட்டி கொடுத்து, இந்த ஆண்டில புதிய காரியங்களை செய்து வித்தியாசமான நிலைமையில உங்களை வழிநடத்துவார். கடந்த ஆண்டு இருந்து கூட இந்த நடத்தினதை போல அந்த வரக்கூடிய புதிய ஆண்டிலும் கூட அப்படிப்பட்ட ஒரு நல்ல கிருபைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். அந்த கிருபையை உங்களுக்கு தருவாராக. நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இப்படிப்பட்ட அந்த கிருபைகளை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து இன்னும் அதிகமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீ கிருபை செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, நடத்துங்க. இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.